காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி அறுபத்தி ஏழு பவானித்துவம் அம்பாளிடம் நாம் இன்னின்ன வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்க வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா ஆனாலும் மலையத்வஜ பாண்டியனின் புத்திரியான ஹே மீனாட்சி மனசில் உள்ள குறையை வாய்விட்டுச் சொல்லாவிட்டால் அது உள்ளுக்குள்ளே உறுத்திக்கொண்டே இருக்கிறது அதனால் தான் இப்படி பிரார்த்தனை பண்ணுகிறேன் உனக்கு தெரியாததை தெரியப்படுத்துவதற்காக அல்ல எனக்கு உள்ளே கருணைக்கிழங்கு மாதிரி அரிப்பதை கொஞ்சம் சமணப்படுத்திக் கொள்ளவே பிரார்த்தனை பண்ணுகிறேன் என்று நீலகண்ட தீட்சித்தர் ஆனந்தசாகர ஸ்தவம் என்கிற ஸ்தோத்திரத்தில் சொல்கிறார் நாம் கேட்காவிட்டாலும் அம்பாளை உபாசித்து விட்டால் அவளே அநேக அனுகிரகங்களை பண்ணுகிறாள் முதலாவதாக நல்ல புத்தி உண்டாகிறது மனசில் நல்ல எண்ணங்களே உண்டாகின்றன நல்லதை செய்வதற்கான வழி புத்தியிலே பளிர் என்று பிரகாசிக்கிறது லோகக்ஷேமத்தை செய்வதற்கான திரவிய பலமும் தானே கிடைக்கிறது எல்லாரிடத்திலும் சமமான அன்பு உண்டாகிறது மனசில் இந்த அன்பு ஊறாமலே வாய்ப்பேச்சில் இன்று சகோதர சகோதரிகளே என்று பிரசங்கம் பண்ணி சமத்துவத்தைப் பற்றி நிறைய பேசுகிறோம் அம்பாளிடம் பக்தி பண்ணாத வரையில் இது அனுபவத்தில் வராத வாய்ச்சவடால்தான் புரளிதான் சாக்ஷாத் ஜெகன்மாதாவை தெரிந்து கொண்டாலே உண்மையாக அவள் ஒருத்திதான் இத்தனை பேருக்கும் அம்மா லோகத்தில் உள்ள பசு பக்ஷி உட்பட நாம் இத்தனை பேரும் அவள் குழந்தைகள்தான் அதனால் நாம் எல்லோரும் வாஸ்தவமாகவே சகோதர சகோதரிகள் என்ற உண்மையான அன்பு உணர்ச்சி உண்டாகிறது அவளை தெரிந்து கொண்டால் அதன்பின் பின் நமக்குள் வெறுப்பு துவேஷம் வரவே வராது தப்பு கண்டுபிடிக்க வராது தப்பு நடக்கிற போது கூட அதை பறிவோடு திருத்துகிற மனப்பான்மை வருமே தவிர தப்பை பிரகடனம் பண்ணி சண்டையில் இயங்க தோன்றாது அம்பாளை உபாசிப்பதால் லோகம் முழுக்க ஒரு குடும்பம் என்ற அன்பு உணர்ச்சி உண்டாகிறது சத்ரு சிநேகிதன் என்கிற வித்தியாசமே காமாட்சியின் கடாட்சம் பெற்றவர்களுக்கு இராது என்கிறார் மூகர் எல்லாம் சமமாக தெரிகிற ஞான நிலையின் உச்சிக்கே அம்பாளின் அனுகிரகம் நம்மை கொண்டு சேர்க்கிறது அவள் அம்மா அவளுடைய குழந்தைகளே நாம் எல்லோரும் என்பதற்கு மேலே ஒருபடி போய் அம்மா குழந்தை என்கிற வித்தியாசம் கூட போய் எல்லாமே அவள்தான் என்று தெரிகிறது ஒரு இத்தனையும் ஆகியிருக்கிறது வேதம் உள்ளே இருக்கிறது ஒன்றுதான் என்கிற பரம மூகர் சொல்கிறார் சிவ சிவ பச்சயந்து சமம் என்கிற ஸ்லோகத்தில் காமாட்சியின் கருணா கடாக்ஷ வீக்ஷண்யம் பெற்றவனுக்கு காடும் வீடும் சமமாக தெரிகின்றன சத்ருவும் மித்திரரும் சமமாக தெரிகின்றனர் என்கிறார் அம்பாளை தாயாராகவும் நம்மை குழந்தையாகவும் அவளே காலக்கிரமத்தில் கூட ஒன்றேதான் என்கிற பரம ஞானத்தை அனுகிரகம் செய்கிறாள் இதை ஆச்சாரியாள் ஒரு ஸ்லேடை மூலம் லகரியில் சொல்கிறார் பவானி உன்னுடைய அடிமை நான் என்று பக்தன் துதிக்க ஆரம்பிக்கிறானாம் பவானி துவம் பவானி உன்னுடைய துவம் என்றால் உன் என்று அர்த்தம் இன்று இவன் சொல்லுங்கிற போதே அம்பாள் இவனுக்கு பவானித்துவம் என்கிற நிலையை அனுகிரகித்து விடுகிறாள் என்று சிலேடை பண்ணுகிறார் முதலில் இவன் பிரார்த்திக்கிற போது பவானி என்றால் அம்பாள் பரமசிவனுக்கு முக்கியமான எட்டு பெயர்களில் ஒன்று பவன் என்பது பவனின் பத்தினி பவானி மறுபடி பவானித்துவம் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளை இவன் சொன்ன மாத்திரத்தில் அம்பாள் பவானித்துவம் நிலையை அனுகிரகம் செய்வாள் என்னும் போது பவானி என்றால் ஆகிவிடுகிறேன் என்று அர்த்தம் தீர்க்க சுமங்களி பவ என்கிறோமே இங்கே பவ என்றால் ஆவாய் என்று அர்த்தம் பவானி என்றால் ஆகிறேன் பவானித்துவம் என்றால் நீயாகவே நான் ஆகிவிடுகிறேன் எல்லாம் பிரம்மம் என்கிற அத்வைத்த ஞானம் உண்டாகி இப்படி சொல்கிறான் பக்தன் தாசனாக இருக்க பிரார்த்தித்தவனை தானாகவே ஆக்கி கொண்டு விடுகிறாள் அம்பிகை பவானி உன் தாசனாக என்னை துளி அம்மா என்று பிரார்த்திக்க ஆரம்பித்த பக்தன் மூன்றாவது வார்த்தையை சொல்வதற்கு கூட அவகாசம் தராமல் பவானி உன் என்று அவன் சொல்லும்போதே போதே அம்பாள் இடைமறித்து ஆமாமப்பா பவானித்துவம்தான் அதாவது நானும் நீயும் ஒன்றேதானப்பா என்கிற பரம பரமஞானத்தை வழங்கிவிடுகிறாள் பவானித்துவம் என்றால் பவானியின் தன்மை என்றும் அர்த்தம் பக்தனே பவானித்துவம் பெற்று பராசக்தியோடு தன்மயமாகிவிடுகிறான்